நெய்க்காரபட்டி மண்டுகாளியம்மன் கோயில் குண்டமிறங்கும் திருவிழா சிறப்பாக நடந்து முடிஞ்சதுங்க. அடேங்கப்பா, என்ன கூட்டங்கிறீங்க. நாம வந்து சாயந்தரம் ஒரு ஏழரை எட்டு மணிக்கு தான் போயிருந்தோம். அந்த பூக்குழி கண் திறக்கிற அந்த நிகழ்வை பார்க்கறதுக்காக போனோங்க. அடுத்த நாள் காலையில தான் வந்து பூ மிதிக்கிற திருவிழா. இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரம் பக்தர்கள் வந்து தீக்குழி இறங்கி இருக்கிறாங்க. அது போக ஒரு முந்நூறு பேர் வந்து அலகு குத்தி கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. எங்கிருந்துங்க அலகு குத்தி? நம்ம சண்முக நதியில அலகு குத்தி நெய்க்காரப்பட்டிக்கு நடந்தே போகும் நூற்றுக்கணக்கான சனங்கள். அதை பார்க்கறதுக்கு தான் கண்கொள்ளா காட்சியா இருக்கும். நாமளும் அம்மனை சிறப்பாக தரிசிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேஸ்புக் நண்பர்கள் வந்து நம்மகிட்ட பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவ்வளோ கூட்டத்துக்குள்ள நம்மளை வந்து பத்திரமா கூட்டிட்டு போய் சாமி தரிசனம் பண்ணி திரும்ப கூட்டிட்டு வந்து விட்டாங்க. வண்டி நிறுத்துறதுக்கே இடம் இல்லை. ஒரு நண்பர் வந்து அவரோட வீட்டில் கொண்டே நம்ம வண்டி நிறுத்துறதுக்கு அலோவ் பண்ணாரு. முடிச்சுட்டு வர்ற வழியில பார்த்தீங்கன்னா நெய்க்காரப்பட்டியிலிருந்து சண்முக நதி வரைக்கும் ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். நீங்க யாராவது பூ மிதிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ல போடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.